சில பேருக்கு குருவின் மாதிரி என்ன பாதுகாப்பு சில பேருக்கு குருவின் மாதிரி என்ன சுகம் சில பேருக்கு ஆன்மீகத்து வெறி சில பேருக்கு நான் என்ற தன்மை அழிஞ்சு போகிற மாதிரி ஒரு உணர் அடிப்படையாக ஒரு எப்பவுமே ஒரு அருள் மடி உருவாக்காம எப்பவுமே ஆன்மீகம் சொல்லி கொடுக்கலாம் என்னதுக்குன்னா இந்த ஒரு அருள் மடி இல்லாமல் ஆன்மீகம் சொல்லி கொடுத்தா போக மாட்டாங்க ஒன்றும் இல்லை ரொம்ப போராட்டம் குருவன் மடியில் என்னென்ன முழிச்சுக்கணும் எப்போவுமே முழிக்கலை அந்த மாதிரி முழிக்கணும்